It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு Twist இப்போது வந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதில் என்ன Twist அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாருக்கும் தெரியும், பணப்பொட்டி வச்சோடனே ஃபர்ஸ்ட் ஆளாக ஓடி வர்றது பாய்ஸ் தான் வந்து ஓடி வந்தாங்க. ஸோ இப்போ வந்து மூணு பேரையும் எழுப்பிட்டு பாய்ஸை வந்து எழுப்பிட்டு, என்ன ரெடியாக இருக்கீங்க போல், விஷால் நீங்களும் ரெடியா அப்படின்னு சொல்லி, ஆமாம் பஸ்ஸே நானும் ரெடி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி பாய்ஸ் எல்லாம் உட்காருங்க, கேர்ள்ஸ் எழுந்துறீங்க, ஸோ இது வந்து கேர்ள்ஸ்க்கான ஒரு ரவுண்டு அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே டைமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நேற்று ரயான் எவ்வளோ ஓடினாரோ forty five something twenty five minutes அந்த ஒரு டிஸ்டன்ஸை இப்போ கேர்ள்ஸ்க்கு அதே ஒரு விஷயத்த எந்த ஒரு சேஞ்சும் பண்ணாமல் ரெண்டு லட்ச ரூபா பணப்பொட்டியை வந்து இப்போ வச்சுருக்காங்க. அந்த ஒரு பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு யார் வரீங்க அப்படின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தது வந்து பவித்ரா தான். அதே மாதிரி ஜாக்லின் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜாக்லின் அவங்களும் ஆக்சுவலாக இப்போ ரெண்டு பேர் கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் ஃபர்ஸ்ட்டு எழுந்துட்டாங்க, பவித்ரா ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து சரி யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து நீங்களே பேசி முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து சண்டை போடுற அளவுக்கு வந்து போயிட்டாங்க. நான் தான் வந்தேன் நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட வந்து ரயான் வந்து அங்கே எழுந்து வந்துட்டு இங்கே நின்றுட்ட அப்புறம் தானே வந்து சொன்னாங்க, ஸோ இங்கே வர்றதா மேட்ரு அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க ஜாக்லின் வைக்க என்னாலையும் விட்டு கொடுக்கவே முடியாது, நான் இப்போ வெளியே போய் நான் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்லி இப்போ அவங்க பவித்ரா டெசிஷன் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே அது ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தது. இப்போ இந்த இடத்துல ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா பவித்ராக்கு வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது பவித்ரா வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபா பணப்பொட்டியை எடுக்கிறதுக்கு வந்து ஓட போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி நியூஸ் வந்தபடி அந்த பணப்பொட்டியை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ எவ்வளோ நேரத்தில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.